Starlink என்னும் மிகப்பெரிய ஆபத்து இந்தியா ஏன் மறுக்கிறது? மிகப்பெரிய ராட்சசன் தனது கருத்த கரங்களால் உலகை அமுக்க பார்க்கிறான் என்று மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சொல்ல முடியும். ஆனால் நேரடியாக சொல்ல நீங்கள் இந்த பதிவை தொடர்ந்து பார்த்தால் உங்களுக்கு அனைத்தும் வெட்ட வெளிச்சமாக புரியும். நமது தொழில்நுட்ப வளர்ச்சியில் செய்தி தொடர்புகள், தகவல் தொடர்புகள் ஏன் இன்று பல செயல்களும் கூட தொலைவில் இருந்து செய்ய முடிகின்ற அளவுக்கு விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் அடிப்படை என்று சொல்வது இன்டர்நெட் என்னும் தொழில்நுட்பம்தான். என்னதான் வண்டி புது புது மாடல்களாக வந்தாலும் ஓடினாலும் வண்டிக்கு சக்கரம் என்பது அடிப்படை தேவையும் மிக அத்தியாவசியம் ஆகிறது. அதுபோலதான் இந்த இன்டர்நெட். இந்த இன்டர்நெட்டை வைத்துத்தான் அமெரிக்காவும் அதன் ஏவலாளாக செயல்படும் எலன் மஸ்கும் உலகை கட்டுப்படுத்த கிளம்பி இருக்கிறார்கள். இந்தியா போன்ற நாடுகள் இதை அறிந்து மிக சுதாகரித்துக் கொண்டதால், புறந்தள்ளியதால் பல உள்ளடி வேலைகளையும் இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அதனால் பல நாடுகளை இவர்கள் சீரழித்தது மட்டுமல்ல, இனி பல நாடுகளையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் செயல்படுத்துவதற்கான திட்டங்களோடு களமிறங்கி இருக்கிறார்கள். அந்த ஆபத்தை பற்றியும் இந்த இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மட்டுமல்ல, starlink என்னும் ஆபத்தை பற்றித்தான் நாம் விவரமாக பார்க்க போகிறோம். எலன் மஸ்க் உலக பணக்காரர்களில் முதன்மையானவன், பெரிய அறிவாளி, நம்ப முடியாத விஷயங்களை கூட சிந்தித்து செயல்பட வைக்க முயலும் ஒரு நபர். மூளையில் சிப்பு, செவ்வாயில் குடியேற்றம் போன்றவையெல்லாம் அவரின் மூளையில் உதித்த சில அதிசயிக்கத்தக்க ஒரு சிந்தனை என்பதையும் அதை செயல்படுத்த அவர் காட்டும் முயற்சியும் அதற்கு ஆதரவு அமெரிக்காவிலிருந்து கிடைக்கிறது என்பதும் மிக ஆச்சரியமான விஷயம்தான் மற்ற நாடுகளுக்கு. இவர் அதற்காக பல நிறுவனங்களையும் உருவாக்கி செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறார் என்றாலும் அதிகம் இவர் அறியப்படுவது இவருடைய டெஸ்லா பிராண்டட் கார் மூலமாகத்தான், அல்லாமல் இவருடைய மூளையில் உள்ள சிப்போ அல்லது செவ்வாய் கிரக பயணமோ அல்ல. சீனாவிலும் இதற்காக மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனங்கள் இவருக்கு உண்டு. இவர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்று காலகட்டங்களில் எலக்ட்ரிக்கல் கார் உற்பத்தியில் கோலோச்ச துவங்கினார். இந்தியா என்னும் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்தும் நோக்கில் இவர் இருந்தபோதுதான் சீனா உட்பட சீப்பாக தயாரிக்க முடிகின்ற பல நாடுகளில் உற்பத்தி சாலைகளை அமைத்து மற்ற நாடுகளில் கொண்டு சென்று விற்று லாபம் பார்த்து வந்தார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தவர் அமெரிக்க அரசின் செல்லப்பிள்ளையாக மாறி தனது கற்பனைகளுக்கு செயலாக்கம் கொடுக்க முனைந்தார். அமெரிக்க அரசும் தங்களின் ரகசிய அஜெண்டாக்களுக்கு அல்லது ரகசிய ஏஜெண்டாக இவருடைய கற்பனை ஆச்சரிய விளம்பரங்களை எல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதை புரிந்து கொண்டு தங்களின் ஆயுதமாக பயன்படுத்த துவங்கியது. ஆனால் அதற்குள் இந்தியா போன்ற ஒரு சில நாடுகளில் ஆட்சி மாற்றங்கள் நடந்தன, தேர்தல்கள் வந்தன, ஆட்சி முறைகளும் நோக்கங்களும் அரசுகளும் மாற மாறியதால் இவர்களுக்கு அவ்வளவு எளிதாக இந்தியா போன்ற நாடுகளில் நுழைய முடியவில்லை. இவர்களுக்கு இந்தியா போன்ற நாடுகளில் அவ்வளவு சீக்கிரம் பிற நாட்டு உற்பத்திகளை கொண்டு சென்று பொருட்களை விற்று லாபம் அள்ளிக்கொண்டு போகவும் முடியவில்லை. அதில் India make in India ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற திட்டங்களில் இந்தியாவில் உற்பத்தி செய்து இந்தியாவில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு அளித்து இந்தியாவில் உள்ள சிறு குறு நிறுவனங்களின் உதிரி பாகங்கள் உள்ளிட்ட வேலைவாய்ப்புகளும் தயாரிக்கும் வாய்ப்புகளையும் அவர்களுக்கு அளித்து இந்தியாவில் தயாரித்து இந்தியாவில் விற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் லாபம் ஈட்டிக் கொள்ளுங்கள், அதன் ஒரு பகுதியை எங்களுக்கும் டேக்ஸாக தந்துவிட்டு செல்லுங்கள் என்பதுதான். அதாவது தேவைக்கேற்ப ஏற்றுமதியும் செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் இந்தியாவின் முடிவாக இருந்தது. இதை இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு பல நாட்டு நிறுவனங்களும் இந்தியாவின் இந்த புதிய அரசையும் அரசின் கொள்கைகளையும் பல நிறுவனங்களும் ஏற்றுக்கொண்டு அப்படியே இந்தியாவில் உற்பத்தி சாலைகளை அமைத்து இந்தியாவில் உற்பத்தி செய்து இந்தியாவிலும் விற்று ஏற்றுமதியும் செய்து கொண்டிருக்கின்றன பல நிறுவனங்கள். இதில் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கும் போட்டி போடும் நிலை ஏற்பட்டது. உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கும் மதிப்பு வந்தது. கூடவே உள்நாட்டு உற்பத்திக்கு முக்கியத்துவம் அளிக்க இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு பல மடங்கு வரியை உயர்த்தியதோடு உள்நாட்டு பொருட்களை வாங்க வேண்டிய நிர்பந்தம் மக்களுக்கு வந்ததால் உள்நாட்டு பொருட்களுக்கு டிமாண்ட் கூடியது. உள்நாட்டு வியாபாரிகளும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். கூடவே சீனா போன்ற நாடுகளில் இருந்து வரும் பொருட்களுக்கு தர கட்டுப்பாட்டு சான்றிதழ் கட்டாயமாக்கி பல கட்டுப்பாடுகளை விதித்து இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்திக்கான பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய ஒரு நிலையை மக்களுக்கு புரிய வைத்து உணர வைத்து தரமற்ற பொருட்களை விலை குறைந்து வாங்குவதை விட உள்நாட்டு உற்பத்தியில் தரமான பொருட்களை வாங்குங்கள் என்று சொல்லாமல் சொல்ல வைத்து உள்நாட்டு உற்பத்தியாளர்களையும் வியாபாரிகளையும் நிம்மதி பெருமூச்சு விட வைத்தது என்றால் அது புதிய அரசின் பல கொள்கைகளும் திட்டங்களும் அதற்கு காரணமாக இருந்தன. ஆதலால் உள்நாட்டு உற்பத்திகள் போட்டி போட முடிந்தன. சிவகாசி தீப்பெட்டி கம்பெனிகள் வரை செயல்பட முடிந்தன. அவை முன்னேற முடிந்தன. ஆனால் டெஸ்லே போன்ற நிறுவனங்கள் முரண்டு பிடித்தன. பல முயற்சிகள் செய்த போதும் இந்தியா தெளிவாக சொன்னது, எந்த முயற்சி நீங்கள் செய்தாலும் உங்களுக்காக மட்டும் தனி கொள்கையோ சட்டமோ உருவாக்க முடியாது, முடிந்தால் எங்கள் கொள்கைக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள் என்றது. வேறு வழியில்லாமல் டெஸ்லே நிறுவனர் எலன் மஸ்க் பாரத பிரதமர் அவர்களை கடந்த வருடம் அமெரிக்காவில் வைத்து சந்தித்து பேசி பெருமைப்பட்டு அறிக்கையும் வெளியிட்டார். நான் இனி இந்திய பிரதமரின் நாட்டுப்பற்று புரிகிறது, இந்தியாவை புரிகிறது, எனவே இந்தியாவின் கொள்கையை ஏற்று நான் இந்தியாவில் அதன் அடிப்படையிலேயே நிறுவனத்தை நிறுவுவதற்கு ஆன ஆயத்தங்களை செய்யப் போகிறேன் என்று அறிவிக்கவும் செய்தார். ஆனால் தேர்தல் நெருங்குவதால் இந்த அறிவிப்பை அறிவித்ததோடு இந்தியாவில் காலூன்ற வேண்டும் என்ற நோக்கத்தை தள்ளி போட ஆரம்பித்தது இந்த நிறுவனம். இதில் அமெரிக்க அரசின் பின்பலமும் இருந்திருக்க கூடும். அமெரிக்க அரசுடன் சேர்ந்து பல உள்ளடி வேலைகளை இந்த தேர்தல் நேரத்தில் இந்தியாவில் செய்ததாகவும் அரசல் புரசலான செய்திகள் உண்டு. அதாவது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது, தங்களுக்கு இதமான ஆட்சியாளர்களை அங்கே உட்கார வைப்பது, பின்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளிநாட்டில் தயாரித்து உள்நாட்டில் விற்கலாம் அல்லவா, பழைய கொள்கைகள் எல்லாம் பழைய அரசோடு முடிந்துவிடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இவர்களிடம் இருந்திருக்கிறது. அதற்காக பழைய அரசு வந்துடக்கூடாது என்பதற்காக பல உள்ளடி வேலைகளையும் இவர்கள் செய்தார்கள். ஆனால் இந்தியர்களிடம் அது பலிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பெரும்பான்மையான இந்தியர்கள் விழிப்புடன் செயல்பட்டதால் அது பலிக்கவில்லை. ஆனால் தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவரை பல அமெரிக்க ஏஜெண்டுகள் வெளிநாட்டில் சந்தித்த செய்திகளும் கசிந்த வண்ணம் இருக்கின்றன என்பதும் மறுப்பதற்கில்லை. இருந்த போதும் அவர்கள் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் பல கூட்டு முயற்சிகளையும் முன்னெடுத்தார்கள் என்றாலும் பலிக்கவும் இல்லை. இப்போதும் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் முயற்சியை ஒருபோதும் கைவிடவில்லை. இப்படி அவர்கள் முயற்சித்த விளைவில் ஒன்றுதான் இப்போது பாதிக்கப்பட்டிருப்பதும் இந்த முயற்சி செய்தபோது வலையில் சிக்கிக் கொண்டதும் நமது பக்கத்து நாடு, நமது அண்டை. அந்த நாட்டிற்குள் ஸ்திரத்தன்மையை இழக்க வைத்து தங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற இந்த நாடும் நாட்டு கருத்த கரங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த நாட்டின் எதிர்காலம் பற்றி அந்த நாட்டில் உள்ள மக்கள், எதிர்கட்சிகள் ஒரு நொடி சிந்தித்திருந்தால், ஆட்சியை பிடிப்பது மட்டுமல்ல நமது மக்களின் நாட்டின் நலம் முக்கியம் என்று ஒரு நொடி நினைத்திருந்தால் இந்த சூழ்ச்சியில் விழாமல் தவிர்த்திருக்கலாம். இந்த நிலைமை அந்த நாட்டிற்கு வந்திருக்காது. ஆனால் இனியேனும் அவர்கள் புரிந்து கொண்டு செயல்படுவார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, இப்போது நமக்கு நம்முடைய ஸ்டார்லிங்கில் வருவோம். அந்த ஆபத்தான சங்கிலியுடன் அமெரிக்காவும் அதன் ஆயுதமான அமெரிக்காவின் ஆயுதமாக செயல்படும் எலன் மஸ்கும் மற்ற நாடுகளை எப்படி சுற்றி வளைக்க முயல்கிறார்கள் பார்ப்போம். அதுதான் ஸ்டார்லிங்க். ஸ்டார்லிங்க் என்பது என்ன? இதையும் இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு தேவையில்லை என்று நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று இந்தியா சொன்னது. அது என்ன ஸ்டார்லிங்க்? ஆனால் மிகப்பெரிய சந்தையான இந்தியாவை இந்த ஸ்டார்லிங்குடன் இணைப்பதிலும் ஸ்டார்லிங்கை இங்கே செயல்படுத்த முனைவதிலும் இந்த எலன் மஸ்க் நிறுவனமும் அமெரிக்காவும் முழு மூச்சாக செயல்படுகிறது. இது எலன் மஸ்கின் நோக்கம் வியாபாரமோ அல்லது இதில் கிடைக்கின்ற லாபமோ மட்டுமல்ல, இந்தியாவை கைக்குள் உள்ளங்கைக்குள் அமுக்குவதுதான் என்பதுதான் இதில் இருக்கிறது. அப்படி எப்படி அமுக்க முடியும்? ஆச்சரியமாக தோன்றுகிறது என்றால் பதிவை தொடர்ந்து பாருங்கள். ஆபத்தான இந்த ஸ்டார்லிங்கை பற்றி முதலில் தெரிந்து கொள்வோம். அதானது தற்போது நமக்கு வரும் இன்டர்நெட் யாவும், அதானது இந்தியா விண்வெளியில் அனுப்பிய ஒரு சேட்டலைட்டை இங்குள்ள முக்கியமான ஒரு மையத்தை உருவாக்கி அந்த சேட்டலைட்டை அந்த மையத்துடன் இணைத்து அந்த மையத்திலிருந்து சிறு சிறு டவர்கள் மூலமாகவோ அல்லது கேபிள் மூலமாகவோ இணைப்புகள் சிறு சிறு மையங்களை ஏற்படுத்தி அந்த சிறு சிறு மையங்களிலிருந்து மொபைல்களுக்கோ அல்லது நாம் பயன்படுத்தும் உபகரணங்களுக்கோ அளிக்கிறது. எனவே இந்த சேட்டலைட்டின் கட்டுப்பாடும் இந்த சேட்டலைட்டிலிருந்து வரும் முக்கியமான மையத்திற்கும் எல்லா கட்டுப்பாடுகளும் இந்திய அரசை சார்ந்த ஐஎஸ்ஆர்ஓவிடமும் அது சார்ந்த இந்திய அரசு நிறுவனங்களிடமும் இருக்கும். எனவே இந்த டவர் இணைப்புகள் மூலமாக நமக்கு இன்டர்நெட் அளிக்கும் போது அரசு நிறுவனமான பிஎஸ்என்எல் துவங்கி பல தனியார் நிறுவனங்களும் Airtel, Jio, Vodafone, Idea, Tata என பலவும் இந்த அரசிடமிருந்து அனுமதி பெற்று பணம் செலுத்தி அவற்றிலிருந்து ஒளிக்கற்றைகளை பெற்றுத்தான் நமக்கு அவை இந்த சேவையை செய்து தருகின்றன. தனியார்கள் நமக்கு இந்த இன்டர்நெட் சேவைகள் வழங்கினாலும் இவை யாவும் அரசின் கட்டுப்பாட்டில் தான் இயங்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனெனில் இவைகள் நமக்கு அளிக்கும் இன்டர்நெட் சேவைகள் அனைத்தும் அரசின் நிறுவனமான ஐஎஸ்ஆர்ஓ அனுப்பியுள்ள செயற்கைக்கோள் மூலமாகத்தான் செயல்படுகிறது என்பதால் இந்த செயற்கைக்கோளை கட்டுப்படுத்தும் திறனும் கட்டுப்பாட்டு மையமும் அனைத்தும் ஐஎஸ்ஆர்ஓவான நமது இந்திய அரசிடம் இருப்பதால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அரசு என்ன நினைக்கிறதோ அதை அதை சாத்தியப்படுத்த முடியும், செயல்படுத்த முடியும். எனவே எல்லா கட்டுப்பாடுகளும் அரசின் கையில் இருக்கும் என்பது சுருக்கம். ஆனால் இந்த ஸ்டார்லிங்க் என்பது அப்படியல்ல. இந்த ஸ்டார்லிங்க் தொழில்நுட்பம் வேறு. ஏன் புதிய தொழில்நுட்பம் வருவதில் என்ன பிரச்சனை? புதிய புதிய தொழில்நுட்பம் வரும்போது பிளஸும் மைனஸும் இருப்பது வாடிக்கை தான். ஆகையால் இதில் என்ன எதிர்க்க வேண்டிய இருக்கிறது என்று கேட்டு விடாதீர்கள், பொறுமையாக கேளுங்கள். அதாவது ஒவ்வொரு மொபைல் போன் அல்லது லேப்டாப் அல்லது நீங்கள் பயன்படுத்துகின்ற ஏதாவது இன்டர்நெட் பயன்படுத்த முடிகின்ற ஏதாவது ஒரு உபகரணம், லேப்டாப்பாக இருக்கலாம், கம்ப்யூட்டராக இருக்கலாம், மொபைலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நேரடியாக சேட்டலைட்டிலிருந்து உங்களுக்கு இன்டர்நெட் பெறும் வசதியை ஏற்படுத்துவதுதான் இந்த ஸ்டார்லிங்க். அதானது டவர் தேவையில்லை, உங்களுக்கு சிம் கார்டு தேவையில்லை, டவர் தேவையில்லை, உங்களுக்கு கேபிள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லாமல் சேட்டலைட்டிலிருந்து நேரடியாக உங்களுக்கு வைஃபை கிடைப்பது போல சேட்டலைட்டிலிருந்து நேரடியாக இன்டர்நெட்டை பெற முடியும். அதற்காக இந்த ஸ்டார்லிங்க் நிறுவனம் பல பதினாயிரக்கணக்கான சிறு சிறு சேட்டலைட்டுகளை வானில் ஏவி அதன் மூலம் சேவை அளிப்பதுதான் இதன் நோக்கம். டவரும் தேவையில்லை, ஒயரும் தேவையில்லை. கேட்கும்போது ஏன் நல்லாதானே இருக்கிறது என தோன்றும். அதிவேகமான இன்டர்நெட்டும் இதனால் அளிக்க முடியும் என்பதும் இதுக்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதை கேட்கும்போது உங்களுக்கு நல்லதாக தெரிந்தாலும் இதில் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதுதான் இதில் உள்ள பெரிய சிக்கல். அதை தொடர்ந்து கேட்கும்போது உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்காவின் ஃபெடரல் கம்யூனிகேஷன் கமிஷனிடம் ஸ்பேஸ் எக்ஸின் சிஇஓவான Elon Musk அவர்கள் சந்தித்து சேட்டலைட்டிலிருந்து நேரடியாக மொபைல் போன்களில் இன்டர்நெட் அளிப்பது பற்றிய சாத்தியக்கூறுகளை பற்றி ஆராய்ந்து தெளிந்திருக்கிறார். பிறகு அவர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின்படி இதன் எதிரொலியாக இரண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்லிங்க் என்று பெயரிட்டு இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு நடவடிக்கை, அதாவது ஒரு புது திட்ட நடவடிக்கையை ஆரம்பிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் இந்த திட்டத்தின் மூலம் இவர்கள் உற்பத்தி செய்த இரண்டு செயற்கைக்கோள்களை சோதனை முயற்சியாக விண்வெளியில் அனுப்புகிறார்கள். தற்போது இந்த திட்டத்திற்காக இப்படி இவர்கள் அனுப்ப துவங்கி துவங்கி இப்போது அனுப்பியிருப்பது சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை வான்வெளியில் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்காக முதற்கட்டமாக பனிரெண்டாயிரம் சேட்டலைட்டுகளும் அதைத் தொடர்ந்து முப்பத்தி நான்காயிரத்தி நானூறு சேட்டலைட்டுகளும் விண்ணிற்கு அனுப்புவதுதான் எலன் மாஸ்கும் அமெரிக்காவும் சேர்ந்து திட்டமிட்டு வைத்திருப்பது. இதன் மூலம் நூற்றி இரண்டு நாடுகளில் சேட்டலைட் மூலமாக இன்டர்நெட் வசதி அல்லது சேவை அளிப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். கேட்கும்போது சேவை அளிக்கிறார்கள், இன்டர்நெட் வசதி அளிக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் தோன்றும் தான். பிரச்சனை தொடர்ந்து கேளுங்கள். அமெரிக்கா தவிர ஐரோப்பிய நாடுகள், ஆசியாவில் உள்ள ஜப்பான் உட்பட பல நாடுகளிலும், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகளிலும் இதன் மூலம் இன்டர்நெட் சேவை ஏற்கனவே அவர்கள் துவங்கி விட்டார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஆறாயிரம் அனுப்பியிருக்கிறார்கள். இப்போது இந்தியாவிலும் இந்த ஸ்டார்லிங்க் செயல்படுத்த எலோன் மஸ்க் பலகட்ட பேச்சுவார்த்தைகளையும் பன்முனை முயற்சிகளையும் எடுக்கிறார். ஆனால் இந்தியா இதை கண்டுகொள்ளவும் இல்லை, ஒத்துக்கொள்ளவும் இல்லை. ஆனால் அவர்களும் சளைக்காமல் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் புதிய, இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி, ஏன் புதிய தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி என்று நீங்கள் கேட்டீர்களானால், புதிய நுட்பத்தை பயன்படுத்துவதில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. பிரச்சனை உண்டு. அதன் சமீபத்திய அனுபவசாலி யார் என்று கேட்டால் ஈரான் என்னும் நாடு. எப்படி என்று கேட்டானே கேட்கிறீர்கள், கேளுங்கள். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஈரானில் ஹிஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை உருவானது.
அதானது பெண்களை ஹிஜாப் பயன்படுத்தவில்லை என்று ஒரு பிரச்சனை உருவாக அங்கு பெண்கள் அதற்கு எதிர்ப்பு குரல் பயன்படுத்த மாட்டோம் என்று எதிர்ப்பு குரல் எழும்ப பெரும அளவில் அந்த எதிர்ப்பு போராட்டம் பிறகு சிறு சிறு சின்ன சின்ன கலவரங்களாக பரவ தொடங்கியிருந்தார்கள். இந்த பிரச்சனை பெருசாக பெருசாக அந்த ஈரான் அரசு இதை கட்டுப்படுத்தும் நோக்கில் அங்கு இன்டர்நெட் போன்ற இந்த செய்திகளை பரப்பும் பல வசதிகளையும் உடனே நிறுத்தி வைத்தது. ஆக இன்டர்நெட்டை நிறு இன்டர்நெட் சேவையை ரத்து செய்தது ஈரான் அரசு. பல காரணங்கள், அதாவது இந்த கலவரமோ போராட்டமோ மிக அளவில் பரவாமல் இருப்பதற்கும் அதிக நபர்கள் இந்த தகவல் பரவி ஒன்று சேராமல் இருப்பதற்கும், ஏன் அங்கு நடக்கின்ற பிரச்சனை வெளியுலகுக்கு தெரியாமல் இருப்பதற்கு கூட இருக்கலாம். ஆனால் இது எல்லா நாடுகளும் செய்யும் பிரச்சனை தான். நம் இந்தியாவும் சில நேரங்களில் குறிப்பிட்ட பகுதிகளில் அல்லது மாநிலங்களில் சில நேரங்களில் கலவரங்களோ பிரச்சனைகளோ நடக்கும்போது இன்டர்நெட் வசதிகளை தடுத்து நிறுத்தி வைத்திருப்பது உண்டு. எல்லா நாடுகளும் சில கட்டுப்பாடு கருதி சில நேரங்களில் சில சமயங்களில் அப்படி செய்வதுண்டு. அப்படித்தான் ஈரானும் செய்தது. ஆனால் ஈரான் அங்கு இன்டர்நெட்டை நிறுத்திய பின்பும் ஈரான் மக்களுக்கு இன்டர்நெட் சேவை கிடைத்து கொண்டே இருந்தது என்பதுதான் பெரிய பிரச்சனை. ஏன் அப்படி கிடைத்தது, எப்படி கிடைத்தது? இங்குதான் ஸ்டார்லிங்க் என்ற ராட்சசன் கரத்தின் ஆபத்து ஒளிந்திருக்கிறது. ஈரானில் அரசு சேவையை நிறுத்தியதும் எலன் மாஸ்க் தங்கள் நிறுவனத்துக்கு ஆணையிட்டார், ஈரானில் உள்ளவர்களுக்கு இலவசமாக இன்டர்நெட் வசதி ஏற்படுத்த வேண்டும், உடனடியாக அதை செய்யுங்கள் என்று தங்களுடைய நிறுவனத்துக்கு ஆணையிட்டார். கண நேரத்தில் ஸ்டார்லிங்க் அதற்கான வசதியை செயற்கைக்கோள் மூலமாக உருவாக்கியது. பிரச்சனையும் போராட்டமும் பூதகரமாக பரவியது. அதாவது எல்லா ஈரானில் உள்ள அனைவருக்கும் பாஸ்வேர்டு அடிக்காமலேயே இன்டர்நெட் கிடைத்து கொண்டே இருந்தது மொபைல் மூலமாக. அதனால் அனைவரும் செய்திகளும் தகவல்களும் பரப்பி கொண்டிருந்தார்கள். பிரச்சனையும் பெரிதாக போராட்டமும் பெரிதாக பரவியது. யோசித்து பாருங்கள், ஒரு நாட்டின் தலைமை அதிகார மையத்தின் அனுமதி இல்லாமல் அல்லது அங்குள்ள ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் அரசின் அனுமதியின்றி அந்த நாட்டில் போராட்டக்காரர்களுக்கு இன்டர்நெட் வசதியை ஏற்படுத்தி போராட்டத்தை வளர்த்து விட்டது இன்னொரு நாட்டில் உள்ள அரசு அல்லது நிறுவனம் என்றால் அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடிகிறது? அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்குரிய நாட்டின் கட்டுப்பாட்டையும் கணிப்பையும் இது சிதைத்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். பிறகு பிரச்சனை பூதகரமாக வளர்ந்தபோது ஈரான் அரசு தனது இரும்பு கரங்கொண்டு அடக்கவோ அல்ல அந்த பிரச்சனையை ஏதாவது ஒரு வகையில் முடிவுக்கு கொண்டு வந்தது என்றதெல்லாம் இன்னொரு பக்கம். ஆனால் எலன் மாஸ்கும் எலன் மாஸ்க் செயல்படுகின்ற நாடும் செய்தது சரியா? அப்படி செய்யலாமா? ஒரு நாடு ஒரு நாட்டின் நிர்வாகத்தின் ஒரு பகுதியாக அது இன்டர்நெட்டை தற்போது நிறுத்தி வைக்கும் போது இன்னொரு நாடு அந்த நாட்டின் அனுமதியே இல்லாமல் அந்த நாட்டிற்குள் அந்த நாட்டு அரசுக்கு எதிராக செயல்படும் மக்களுக்கு இன்டர்நெட் வசதியை அளித்திருப்பது எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும்? அதாவது இதன் மூலம் நமக்கு உணர்த்துவது என்ன? உள்நாட்டு கலவரத்தை உருவாக்கவும் வளர்க்கவும் அந்தந்த நாட்டின் அனுமதியின்றி அமெரிக்காவால் அல்லது அமெரிக்காவில் செயல்படும் இந்த எலன் மாஸ்கின் ஸ்டார்லிங்க் என்ற நிறுவனத்தால் முடியும், இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி செயல்படுத்த முடியும் என்பது எல்லோருக்கும் புரிய வைத்தார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு ஸ்டார்லிங்க் என்னும் தொழில்நுட்பம் ஒரு பெரும் கரமாக அல்லது ஆயுதமாக மாறியிருக்கிறது.
இதனால் தான் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் இதை மறுப்பது. தற்போது உள்ளது போல இன்டர்நெட் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்காது என்பதால் நாட்டின் நன்மை கருதி இப்போது நாம் டிக்டாக் போன்ற பல ஆப்புகளை அல்லது இன்டர்நெட் வசதியுள்ள பல ஆப்புகளை எல்லாம் தடை செய்திருக்கிறோம், நிறுத்தி இருக்கிறோம். நாட்டின் நலன் கருதி பல நடவடிக்கைகளில் இன்டர்நெட்டுகளில் சில கட்டுப்பாடுகளை நாம் விதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை எல்லாமே நாம் செய்ய முடியாமல் போகும். ஏனென்றால் எந்த நாட்டில் உள்ள அரசிற்கும் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களுக்கோ இந்த இன்டர்நெட்டை கட்டுப்படுத்தும் வசதியோ வாய்ப்போ இருக்காது. எல்லாமே இருப்பது starlink என்னும் அமெரிக்காவில் இருக்கும் நிறுவனத்திடம்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த நிறுவனம் தான் இந்த இன்டர்நெட்டை வழங்குகின்ற சேட்டலைட்டை எல்லாமே கையாண்டு கொண்டிருக்கும். எனவே இவர்கள் இது மூலம் பல தகவல்களையும் நாட்டுக்குள் பரப்பி நாடுகளில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கவோ, ஏன் ஆட்சி மாற்றங்களை கூட இவர்களால் உருவாக்க முடியும் அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டே. அவ்வளவு சாத்தியக்கூறுகள் இதில் அதிகம் என்று சொல்கிறார்கள். இது மட்டுமா, நம் நாட்டின் ரகசியங்களானாலும் தனிநபர் ரகசியங்களானாலும், அதாவது நாம் மொபைலில் பரிமாறிக்கொள்ளும் ரகசியங்கள் எல்லாமே இவர்களுக்கு அந்த சேட்டலைட் மூலமாக தகவல்களை சேகரித்து அல்லது களவாட முடியும். மிக எளிதாக அதை செய்ய முடியும். அமெரிக்காவில் நாம் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் தனி நபரானாலும் நாடானாலும் நம்முடைய நடவடிக்கைகளையும் இவர்களால் கண்காணிக்கவும் முடியும். எதை திருடினார், எந்த தகவலை திருடிக்கொண்டு இருக்கிறார்கள், எதை யாரை கவனிக்கிறார்கள், யாரை கண்காணிக்கிறார்கள், எதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், ஒன்றுமே நமக்கு தெரியாது. எல்லா டேட்டாக்கள் என்று சொல்கின்ற எல்லா தகவல்களையும் அவர்களால் கட்டுப்படுத்தவோ திருடவோ களவாடவோ கையாளவோ எது வேண்டுமானாலும் அவர்கள் நினைத்தபடி செயல்படுத்த முடியும். இந்த starlink எனும் நிறுவனம் எலன் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனத்தின் கீழ் செயல்படுகின்ற ஒரு கிளை நிறுவனம். அமெரிக்கா நிறுவனமான இது அமெரிக்காவில் இருந்து கொண்டு உலகின் மூலை முடுக்குகள் இருக்கின்ற எந்த நாடானாலும் சரி, அவர்கள் சொல்கிறபடி பார்த்தால் நூற்றி இரண்டு நாடுகளில் அவர்கள் சேவை வழங்க இருக்கின்ற நாடுகளானாலும் சரி, மூலை முடுக்குகளில் இண்டு இடுக்குகளில் இருக்கிற எல்லா தகவல்களையும் செய்தி விவரங்கள் என அனைத்தையும் அவர்களால் சேகரிக்கவோ திருடவோ முடியும். இதில் ஒரு பெரும் குறைபாடு, திருடுவதை அறியவோ கண்டுகொள்ளவோ கூட நம்மால் முடியாது என்பது மட்டுமல்ல, பிறகு அதை கண்டுபிடிக்கவும் இயலாது என்பதுதான். இனி இரு நாடுகளுக்குள் ஒரு பிரச்சனை வந்ததாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சண்டையோ ஒரு பிரச்சனையோ வந்தால் கூட இவர்களுக்கு விரும்பிய ஒரு நாட்டிற்கு இன்னொரு நாட்டிலிருந்த தகவல்களையோ மற்றபடி உள்ள விஷயங்களையோ திருடி இன்னொரு நாட்டிற்கு கொடுத்து அவர்கள் விரும்புகின்ற நாட்டை ஜெயிக்க வைப்பதற்கோ சாதகமாக செயல்பட வைப்பதற்கோ வெற்றி பெற வைப்பதற்கோ அல்லது அவர்களை மிரட்டவோ கூட இவர்களால் சாத்தியப்படும், இவர்களால் செய்ய முடியும் என்பதுதான். தான் விரும்பிய நாட்டை ஜெயிக்க வைக்கவோ தோற்கடிக்கவோ கூட முடியும் இவர்களுக்கு. இப்போது புரிகிறதா இந்த ஸ்டார்லிங்கின் ஆபத்து என்னவென்பதை? அதானது நம்மை அறியாமலேயே, அதானது நாம் இப்போது மொபைல் பேசுவதை மொபைல் எக்ஸ்சேஞ்சில் இருப்பவர்கள் ஒட்டு கேட்டால் நம்மளால் கண்டுபிடிக்கவே இயலாது. அதுபோலதான் இந்த சேட்டலைட் இன்டர்நெட்டை பயன்படுத்தி செய்யப்படும் தகவல்களை திருடினால் நமக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. உங்களுக்கு புரிந்திருக்கும் ஸ்டார்லிங்கின் ஆபத்து என்னவென்பது. இன்னொன்று, வான்வழியை சீர்கேடாக்கி குப்பை மேடாக மாற்றுவது. பல பல ஆயிரக்கணக்கான பதினாயிரக்கணக்கான செயற்கைக்கோள் சுற்றி வரும்போது டிராபிக் ஜாம் கூட உருவாகலாம், ஒன்றுக்கொன்று மோதலாம், பிரச்சனைகள் உருவாகலாம். குப்பை மேடாக நிறைய எக்கச்சக்கமான சேட்டலைட்டுகள் பூமியை சுற்றி வரும்போது நீங்கள் ஒன்று நினைத்து பாருங்கள், கற்பனை செய்து பாருங்கள். இவையெல்லாம் நாளடைவில் பெரும் பிரச்சனையாக நாட்டிற்கு வருவதற்கு வாய்ப்புகளும் அதிகம்.
இந்த இது மட்டுமல்லாமல் மக்கள் பயன்பாட்டிற்காகத்தான் இதை நாங்கள் செய்கிறோம் என்று ஒவ்வொரு நாட்டிலும் சொல்லி அவர்களை இந்த ஸ்டார்லிங்கின் சேவையில் இணைத்த பின்பு பின்பு அதில் உள்ள தகவல்களை எல்லாம் திரட்டி இவர்களுடைய இராணுவ பயன்பாட்டிற்காக அவர்களின் தகவல்களையும் செய்திகளையும் நிகழ்வுகளையும் செய்ய மாட்டார்கள் என்பதில் என்ன உறுதி இருக்கிறது? அதை நமக்கு அறியவும் முடியாது என்பதுதான் இதில் உள்ள பெரிய டிராபேக். கூடவே இதன் வேகமும் அதிகமாக இருக்கும் என்பதால் ஹை ஸ்பீடு கம்யூனிகேஷனாக இது இருக்கும். ஒவ்வொரு நாடுகளும் இந்த இன்டர்நெட்டை இராணுவ தகவல் பரிமாற்றங்களுக்காகவோ அல்லது அரசு அலுவலகங்களின் தகவல் பரிமாற்றங்களுக்காக பயன்படுத்தும் போது நாம் இங்கு செய்கின்ற சிறு சிறு நகர்வுகளும் செயல்களும் கூட அனைத்தும் அமெரிக்காவில் ஓரிடத்தில் இருந்து கொண்டு ஒரு ஒற்றர்களையோ தூதர்களையோ எதுவுமே விடாமல் ஒட்டு கேட்க வேண்டியதோ ஒற்று கேட்க வேண்டிய எதுவுமே இல்லாமல் விரல் நுனியில் அவர்களுக்கு அது கிடைத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமா, நம் நாட்டில் ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருக்கும் நிறுவனங்கள் திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டிவிட்டு செல்ல வேண்டியதுதான். அதானது வேலைவாய்ப்பு உட்பட இந்த நிறுவனங்கள் அனைத்தும் பூட்டப்பட வேண்டிய ஒரு பெரும் சூழ்நிலையையும் உருவாக்கும். இப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், இதன் ஆபத்து எவ்வளவு பெரியது என்று. இன்னொன்று, இதனால் தான் இந்தியா இந்த நிறுவனத்தையும் எலன் மஸ்கையும் கட்டுப்பாடுகள் விதித்து நிறுத்தி இருப்பது. இல்லை எனில் ஆபத்து இல்லை என்று இந்தியாவுக்கு இவர்கள் உணர்த்த வேண்டும். இந்த ஸ்டார்லிங்கினால் எந்த ஆபத்தும் இல்லை என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஈரானில் இவர்கள் இந்தி ஈரானில் இவர்கள் செய்த முள்ளமாரித்தனத்தால் இவர்கள் மேலுள்ள நம்பிக்கை இப்போது உலக அளவிலே போய்விட்டது, அல்லது இழந்து விட்டது, அல்லது குறைந்து விட்டது. இதில் இத்தனைக்கும் ஈரான் இவர்களின் ஸ்டார்லிங்கின் சேவையை பயன்படுத்தவில்லை என்பதையும் நீங்கள் அறிய வேண்டும். அவர்கள் அவர்களுக்கான தனி இன்டர்நெட் சேட்டலைட் மூலமாகத்தான் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அங்கு பிரச்சனை வந்ததும் அந்த சேட்டலைட்டிலிருந்து கிடைத்துக் கொண்டிருந்த இன்டர்நெட்டை அவர்கள் நிறுத்தியதும். அப்படி இருக்கும் போதும் அவர்களின் அனுமதி இன்றி இவர்கள் சேட்டலைட் மூலமாக அங்கே இன்டர்நெட் அனுமதித்திருக்கிறார்கள். அதுவும் இன்டர்நெட்டை நிறுத்தி வைத்ததும் உடனே எலோன் மாஸ்க் அமெரிக்க அரசின் அனுமதியை கேட்டிருக்கிறது, அனுமதி அளித்திருக்கிறது அமெரிக்க அரசு. உடனே எலான் மஸ்க் தன் நிறுவனத்துக்கு ஆணையிட்டிருக்கிறார், அங்கு உடனே இன்டர்நெட் கிடைப்பதற்கான வசதியை செய்யுங்கள் என்று. அங்கு உடனே இன்டர்நெட் வசதியை செய்திருக்கிறது ஸ்டார்லிங்க் நிறுவனம். அங்கு பிரச்சனை பரவலாக பூதகரமாக வளரத் துவங்கியது. பிறகு அது அடக்கியதும் மற்றபடி உள்ள தகவல்களும் அது வேறு. ஆனால் எலான் மஸ்கும் அமெரிக்காவும் அங்கு ஸ்டார்லிங்க் என்னும் கரத்தால் என்ன செய்தார்கள் என்பது இப்போது புரிகிறதா? இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. இதைத்தான் இந்தியாவிலும் செயல்படுத்துவதற்கு இவர்கள் மும்முரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை ஒருபோதும் நம்ப முடியாது. அதன் கைத்தடியான எலன் மஸ்கை பெரிய ஆபத்தானவன், அமெரிக்காவின் ஆயுதமாக செயல்படுபவன் என்று கூட சொல்லலாம். எனவே ஒவ்வொரு நாடும் ஆட்சியாளர்களும் சுதாகரித்தால் அவரவர்களுக்கு நல்லது. அல்லது பதவியே முக்கியம் என்றால் இப்போது நீங்கள் சொந்த நாட்டை மக்களையும் யாராவது அடகு வைப்பார்களானால் பிற்காலத்தில் உங்கள் சந்ததிகளும் பாதிக்கப்படுவார்கள் என்பதை ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அறிந்திருப்பது நல்லது.